மலையக மக்களின் பிரச்சினைகள் தொடர்பிலும் இன்று பாராளுமன்றத்தில் கவனம் செலுத்தப்பட்டது.
இன்று பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்த பொழுதிலும் அதிலே அவர்களுடைய உக்கிரமான பிரச்சனை இந்த சம்பள பிரச்சனை என்று சொல்லலாம். அந்த அளவு அவர்களுக்கு கடந்த 1.5 வருடங்களாக சம்பள உயர்வு இன்றி மிகவும் கஷ்டப்பட்ட அந்த சமுதாயத்தினுடைய இறுதி நேர சம்பள பேச்சுவார்த்தை என்பது கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தானாகவே போராட்டம் நடத்தி இந்த சம்பளத்தை பெறக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதிலும் ஒரு சமூகத்தினுடைய சம்பளத்தை தீர்மானிக்கக்கூடிய பொறுப்பு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேருக்கு மட்டும், அதாவது இந்த தொழில் வழங்குகின்ற கம்பெனிகளை வைத்து தீர்மானிக்கின்ற தலையெழுத்தை கொண்ட ஒரு சமுதாயமாக இருப்பதை நாங்கள் மிகவும் வேதனையுடன் இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
உங்களுக்கு தெரியும், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்தளவு அமைச்சர் பதவி இருக்குதோ இல்லையோ, இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய நோக்கம் வந்து அதை நம்பி இருக்கும் தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த நாட்டில் ஒரு சுபிட்சமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கிறது தான். அதே நேரம் தோட்ட கம்பெனிகள் எடுத்தீங்கன்னா கம்பெனி முதலாளிமார் சம்மேளனம் நினைக்கிறாங்க, அவங்க வந்து பேரரச அரசர்களாகவும், தோட்டங்களில் உள்ள அதிகாரிகள் நினைக்கிறாங்க அவங்க சிற்றரசர்களாகவும் தான் இன்னைக்கு தோட்டங்களை நடத்துறாங்க. ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க தோட்டங்களை கொடுத்த நேரம் மக்களை அவங்களுக்கு அடிமையாக கொடுத்துருக்குன்னு. ஹட்டனில் இருக்க ஒரு பெரிய பள்ளிக்கூடம் தான் ஹட்டன் ஐலண்ட்ஸ் பள்ளிக்கூடம். அதை வந்து நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பல தேர்தல் இந்த போன தேர்தல் அறிக்கையில் எல்லா கட்சியுமே சொன்னாங்க மலையத்துக்கு ஒரு பல்கலைக்கழகம் வேணும்னு. இப்போ ஹட்டனை அண்டிய மாதிரி வட்டவள தோட்ட கம்பெனிக்கு சொந்தமான காணி இருக்குது. அதை வந்து சில தனியார்கள் வந்து அதை தனியார் மயப்படுத்த பார்க்குறாங்க. அவங்க அவங்க சொந்த இதுகளுக்கு வளைச்சு போட பார்க்குறாங்க. நேற்று ஜனாதிபதியோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். பேச்சுவார்த்தை நடத்தி ஜனாதிபதி ஒரு வாரத்தில் பதில் சொல்கிறேன் இருக்காரு. அந்த 6ல இருந்து 10 ஏக்கர் காணி எழுதி அங்கே இருக்குது. அதை வந்து அந்த ஐலண்ட்ஸ் பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்து அந்த பள்ளிக்கூடத்தை பெருசாக்குறதுக்காக நாங்கள் இப்போ கேட்டிருக்கோம். அமைச்சர் நவீன் திசாநாயக்கவை பொறுத்தளவு இன்னைக்கு அவர் சொன்னார், டீ போர்டுல இருந்து இந்த கம்பெனிகளுக்கு உதவி பண்ண போறாங்கன்னு, $1 பில்லியன் கொடுக்க போறாங்கன்னு கம்பெனிகளுக்கு. அதை அவர் மறுபரிசீலனை பண்ணணும். ஏன்னா சில கம்பெனிகள் இப்போ ஒரு மாசத்துக்குள்ளேயே கூட்டு ஒப்பந்தத்தை உதாசீனப்படுத்துறாங்கன்னா அதுக்கு அவர் மறுபரிசீலனை பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நாட்டிலே சுதந்திரத்துக்கு பின்பு மேன்மதங்கிய ஜனாதிபதிகளான ஜே.ஆர். ஜெயவர்த்தனவாக இருக்கலாம், திரு ஆர். பிரேமதாசா அவர்கள் இருக்கலாம், அல்லது சந்திரிகா பண்டாரநாயக்க அம்மையார்களாக இருக்கலாம், ஏனென்ற இந்த நல்லாட்சியை ஏற்படுத்தியதாக இருக்கலாம். அனைத்து அரசாங்கங்களுடைய உருவாக்கத்திற்கு மிக முக்கியமான பங்குதாரிகளாக இருந்தவர்கள் இந்த மலையக மக்கள். அது மாத்திரமல்ல, மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மலையக பார்லமென்ற உறுப்பினர்கள் கூட ஒவ்வொரு அரசாங்கத்திலும் முக்கியமான இடத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்று ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய உருவாக்கத்துக்கு பின்னால் மிகப்பெரிய சக்தியாக, பலமாக இந்த நல்லாட்சி உருவாக்கத்திலே அதிகளவான தங்களுடைய பங்களிப்பை வழங்கியவர்கள் மலையக மக்கள். ஆனால் இந்த மலையக மக்களுடைய வாழ்க்கையிலே நீண்ட காலமாக ஒரு சரியான மறுமலர்ச்சி ஏற்பட்டதாக, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சரியான வாழ்வாதார முன்னேற்றம் ஏற்பட்டதாக தெரியவில்லை. தோட்ட தொழிலாளர்களை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக இந்த நல்லாட்சி அரசு ஜனவரி மாதம் 2015ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட போது 100 நாள் வேலை திட்டத்திலே அவர்களுக்கு அந்த 7 பேஜ் காணி கொடுக்கப்படுவதாக கூறப்பட்டது. ஆனால் அந்த 7 பேஜ் காணி என்பது அந்த 100 நாள் வேலை திட்டத்திலே சரியாக முன்னெடுக்கப்பட்டு பூரணப்படுத்தப்பட்டதாக தெரியவில்லை.
கடந்த காலங்களிலே ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, பொது தேர்தலிலும் சரி, இந்த தோட்ட மக்களுக்கு 7 பர்ச்சஸ் காணியை பெற்றுக் கொடுப்போம் என்ற உறுதி மீண்டும் மீண்டும் வழங்கப்பட்டது. மீண்டும் இந்த வரவு செலவு திட்டத்திலும் லயத்தில் இருக்கக்கூடிய சகல குடும்பங்களுக்கும் அந்த 7 பர்ச்சஸ் தெளிவான உறுதியுடன் வழங்கப்படும் என்ற முன்மொழிவு காணப்படுகின்றது. ஏன் நான் கேட்க விரும்புகின்றேன், ஏன் இந்த 7 பர்ச்சஸ் காணி வழங்குகின்ற விடயத்தை ஒரு இழுத்தடிப்பாக வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? ஒரு அரசியல் ஸ்லோகனாக வைத்துக் கொண்டு எந்த தேர்தலை எடுத்தாலும் லயத்தை ஒழிப்போம், 7 பர்ச்சஸ் காணியை வழங்குவோம் என்ற ஒரு ஸ்லோகனாக அது முன்னெடுக்கப்படுகின்றது. ஆனால் அதற்கு திட்ட வட்டமான ஒரு சரியான சட்ட ரீதியான அடிப்படை ஏற்படுத்தப்படாமல் இருக்கின்றது.
Seven purchase will definitely be given.
Yeah, thank you very much.